ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து சூரியன் வந்து மேஷத்துல இருக்க போறார் சித்ரா பிறந்த உடனே சூரியன் மேஷத்துல தனிச்சிருந்தாலுமே கூட அந்த சூரியன் உச்சம் பெற்றவராக விளங்குவார் அதே போல் சந்திரன் ரிஷபத்துல இருக்கும்போது உச்சம் பெற்றவராக விளங்குவார் இன்னும் சொல்லப்போனா இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகம் ஒரு ராசியில் இருக்குமே கூட ஒரு தனித்துவம் உண்டு அதுக்கு ஒரு சிறப்பு உண்டு அது சிறப்பு பலன்கள் உண்டு ஆனால் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் ஐந்து கிரக சேர்க்கை நாலு கிரக சேர்க்கை இதெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் நிகழ்து இது ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா குருவுடைய வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் இந்த கிரக சேர்க்கை நிகழ்கிறது ஏப்ரல் மாதம் முழுவதும் கடைசி முப்பதாம் நாள் வரையிலுமே கூட புதன் சுக்ரன் ராகு சனி இந்த நாலு கிரகமும் ஒன்றா இருக்குது இருபத்தி அஞ்சு தேதி வரையுமே கூட சந்திரன் சேர்ந்துருக்கிறார் அப்போது மீனராசியில் நான்கு கிரகங்கள் அதிகபட்சமாக ஐந்து கிரகங்கள் கிரக சேர்க்கை நிகழ்கிறது இதில் என்னென்னா இந்த சனி ராகு காம்பினேஷன் ஆகவே ஆகாது இந்த சனியும் ராகுவும் ஒரு இடத்துல ஒன்று சேர்றாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஒரு அடிதடி நடக்கப்போகுது அப்படி இல்லைனா ஒரு மறைமுகமான ஒரு ஜெயில் யோகம் ஏற்பட போகுது அப்படி இல்லைனா தேவையில்லாத சிறைவாசங்கள் ஏற்பட போகுது அப்படி இல்லைனாக்கா தேவையில்லாத வம்பு வழக்குகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம் இதுவே நம்ம பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா இதே ராகு காம்பினேஷன் ஆனால் அந்த சனி ராகு உங்கள் ஜாதகத்துக்கு நல்லவராகவும் வல்லவராகவும் இருப்பா சுபவராக இருப்பாரேயானால் கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட தொழில கொடிகட்டி பறக்க போறீங்கன்னு அர்த்தம் ஏன்னா சனி இருட்டு ரெண்டாவது கனிம வளங்கள் விவசாயம் சம்பந்தப்பட்டது எல்லாமே சனிதான் பூமி சம்பந்தப்பட்டது அப்ப கனிம வளங்கள் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க கிரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க கிரானைட் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க விவசாயம் சார்ந்த பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அன்றைக்கலாம் பார் ஒன்னூறு கோடி இரநூறு கோடிக்கு மேலே ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க விவசாய பொருளே அப்போ அது ராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அவள் இந்த மாதிரி கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் விவசாயம் சம்மந்தப்பட்ட பெரிய பிரம்மாண்டமான ஒரு தொழில் அமைப்பு அந்த தொழில் அமைப்புகளுக்கெல்லாம் சிறப்பானதாக இருக்கும் அப்போ ஒரு சனிராகு ஒரு இடத்துல சேரும்பொழுது ப்ளஸ்ஸாக பார்க்கும்போது தொழிலில் அபரிமிதமான ஒரு டெவலப்மெண்ட் பெரிய பெரிய வாய்ப்புகளை எல்லாம் கொடுப்பார் பல கோடி பல ஆயிரம் கோடி நூறு கோடி வாய்ப்புகளை எல்லாம் கொடுப்பார் அந்த மாதிரி ஒரு பெரிய பிக் லெவல்ல உங்களை கொண்டு போய் சேர்ப்பார் அப்படியே ஆப்போசிட் சைட் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ஜாதகம் வலுவிழந்திருக்கிறதோ அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமாக ஒரு வீண் பள்ளி தலை தலைமுனைவு தேவையில்லாத சண்டை சச்சரவு வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு ஜெயில் யோகம் இதெல்லாம் கொடுத்துருவார் கூட இந்த சூரியன் இங்கெல்லாம் சேரும்போது அரசியல் தலைவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் இவங்களுக்கு எல்லாமே கூட மறைமுகமான ஒரு சில வெளியில் சொல்ல முடியாத மறைமுகமான ஒரு சில குறைகள் அல்லது பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கும் அது ஃபேமிலியாக இருக்கலாம் கட்சியாக இருக்கலாம் பதவியாக இருக்கலாம் அதே சனி சுக்கிரன் சேருகின்ற பொழுது நிச்சயமாக குடும்ப பெண்கள் ஃபேமிலி ஃபேமிலிக்குள்ள நிறைய மனக்குழப்பங்கள் மன சங்கடங்கள் தேவையில்லாத ஒரு மன அடு ஒரு டிப்ரெஷன் அல்லது உடல்நிலை ஆரோக்கியம் ரொம்ப அதிகப்படியான ஒரு உடல்நல குறைவுகள் உடம்பு சரியில்லாமல் போகிறது இந்த மாதிரி எல்லாம் சேர்க்கையில் ஃபேமிலி குறிப்பா குடும்ப பெண்களுக்கு அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது அதே சமயத்தில் சூரியன் சேருகின்ற பொழுது அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் கொடி கட்டி பறக்கின்ற யோகம் நினைத்ததையெல்லாம் சாதிக்கின்ற யோகம் ஏன்னா அரசு அதிகாரிகள் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஒரு உயர்நிலையில் ஒரு ஹையர் ரேங்க்கில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் இல்லை எந்த டிபார்ட்மெண்ட் வேண்டுமானாலும் இருக்கலாம் ஒரு ஹையர் ரேங்கில் நல்ல பொசிஷனில் இருக்காங்க ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் இல்லை ஒரு இன்ஜினியர் அப்போது அரசாங்க அதிகாரிகளாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல யோகம் காத்திருக்கிறது அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நம்பிக்கையான விஸ்வாசமான நமக்கு நபர்கள் கிடைக்கல ஒரு பத்து ரூபா முதலீடு செய்யணும் சாமி அமைத்தால் கொஞ்சம் பைசா இருக்குது ஒரு விசுவாசமான நபர்கள் நமக்கு வேணும் ஒரு நூறுரூவா இருக்கு அதை எடுத்து நம்ம செலவு பண்ணணும் இல்லை ஒரு ஆயரூபா இருக்குது அதை ஒரு நம்பிக்கையாக வச்சு ஒரு தொழில் செய்யணும் அந்த மாதிரி நம்பிக்கையான நபர்கள் கிடைக்கக்கூடிய அபரிமிதமான யோகம் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இதுல நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம் ஏன்னா இந்த நாலு கிரக சேர்க்கை என்பது இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினாலும் ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து பஞ்சமஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலும் அதே போல சனி பயிற்சி முடிஞ்சு வரக்கூடிய முதல் மாதம் திருக்கணித பிரகாரம் சனிப்பயிற்சி நடந்திருக்கு சனிப்பயிற்சி முடிஞ்சு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மந்த்து அப்போ சனி பகவான் மீனராசிக்கு வந்திருக்கிறார் அப்போ இதனால் நல்ல யோகங்களும் பல பல சுபத்துவமான நன்மை நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது சரி வாங்க இது ஜென்ரல் ப்ரடிக்ஷன்ஸ் தான் உங்கள் ராசிக்கு ஸ்பெசிபிக்கா தனித்துவமா என்ன சொல்லுது ஏப்ரல் மாதம் என்பதை பார்த்து விடுவோம் அன்பார்ந்த மிதன ராசி உங்கள உங்களை வரையிலும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசி என்பர்களே உங்களுடைய ராசிநாதன் நாலாவது கேந்திரமாகிய குருவுடைய வீட்டில் அற்புதமான நிலையில் இருக்கிறார் இந்த புதன் சனி புதன் ராகு தொடர்பு இருக்கு அது ஒரு நல்ல கிரக அமைப்பு குறிப்பாக வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடுகளில் இன்ஜினியர் இன்ஜினியராக இருக்கலாம் எந்த டிபார்ட்மெண்ட் வேண்டுமானாலும் இருக்கலாம் இன்ஜினியராக இருக்கலாம் சாஃப்ட்வேராக இருக்கலாம் இல்லை பில்டராக இருக்கலாம் இல்லை வந்து ஆயில் செக்டராக இருக்கலாம் எனி ஒன் இன்ஜினியர் அதே போல ஆடிட்டர்ஸ் அக்கௌண்ட்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸில் வேலை செய்யக்கூடியவர்கள் பணியாளர்கள் ஹாஸ்பிட்டல்ஸ் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கவங்க டாக்டர்ஸாக இருக்கக்கூடியவங்க இன்னும் சொல்ல பொது பொதுவாக இந்த புதன் ராகு புதன் சனி தொடர்பு என்பது மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியது குறிப்பா வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்களையும் பதவி உயர்வுகளையும் தரக்கூடியது இன்னும் சொல்லப்போனா மிதுன ராசி அன்பர்களே உங்களுக்கு இருந்து வரக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனைகள் அது இடப்பிரச்சனையாக இருக்கலாம் பண பிரச்சனையாக இருக்கலாம் கடன் பிரச்சனையாக இருக்கலாம் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம் வம்பு வழக்குகளாக இருக்கலாம் குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் அல்லது கணவன் மனைவிடிய இருக்கக்கூடிய மனசுல ஒரு நிம்மதி இல்ல சாமி வெளியில போறோம் ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்தா ஒரு நிம்மதி இல்லை வீட்டை வந்தா பசங்க இந்த மாதிரி இருக்கு அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் அல்லது உடல்நிலை ஆரோக்கியம் குழந்தைகளுக்கு ஏற்படும் ஆர்டிசம் ப்ராப்ளம் வளர்ச்சியின்மை அதனால மனசுல வரக்கூடிய விரக்திகள் மன கவலைகள் அந்த பேரண்ட்ஸ் எவ்வளவு நமக்கு தான் தெரியும் அப்போ மிதுன ராசி என்பர்களே உங்களுக்கு இருந்து வரை இருந்து வரக்கூடிய கஷ்டங்கள் அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பது எனக்கு தெரியும் ஆனால் இந்த மாதம் ஏப்ரல் மாசத்தை பொறுத்த வரையில நல்ல யோகங்கள் நிறைந்த மாதம் உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான சிரமங்கள் இருக்கும் வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருந்தால் அவங்க வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் ஜாபில் அவங்களுக்கு வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் மிதனராசியாக இருந்து வேலை செய்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு தெரியும் ஏன்னா இவங்களை விட ஒன்றும் இல்லாதவன்லாம் இவங்களை பிடிச்சி தர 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 இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்திருப்பாங்க அன்னைக்கெல்லாம் ஒரு மிதனராசி அன்பர் சொல்றாரு சார் நான் ரொம்ப லேசியாக ஒரு கேர்லெஸ்ஸாக ஒர்க் பண்ணும்போது என்னை ரொம்ப பாராட்டினாங்க என்னை கொண்டு வந்து டாப்ல வந்து உட்கார வச்சாங்க நான் எதிர்பார்க்காத ஒரு போஸ்டிங்கில் கொண்டு வந்து என்னை உட்கார வச்சாங்க சிஇஓ ரேங்க்ல உட்கார வச்சாங்க இன்னைக்கு நான் ஹார்ட் ஒர்க் பண்றேன் டெடிக்கேட்டடா இருக்கேன் இன்னைக்கு என்ன கார்னர் பண்ணுறாங்க சார் இது என்ன கால நேரம் அப்படிங்கிற அதே மிதுன ராசி அன்பர்களே வேலை செய்கிற இடத்துல சரி நீங்கள் வந்து தனியார் துறையாக இருக்கலாம் ப்ரைவேட் லிமிட்டடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம் இல்லை அரசாங்கத்தில் உயர்ந்த பொறுப்புகளில் ரெஸ்பான்சிபிள் போஸ்டிங்கில் நீங்கள் இருக்கலாம் மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க சேட்டலைட் சேனலில் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் இல்லை ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஓனர்ஸாக இருக்கலாம் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் ஆன்மீக மடாதிபதிகள் ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் டாக்டர்ஸாக இருக்கலாம் ஆடிட்டர்ஸாக இருக்கலாம் அல்லது பெரிய பெரிய நிறுவனங்கள் பெரிய பெரிய கம்பெனிகளை வச்சு நடத்தக்கூடியவர்களாக மேனுஃபாக்சரிங் யூனிட்ஸ் ஒரு பெரிய அளவில் ஒரு நூறு கோடி இரநூறு கோடி சம்மந்தப்பட்ட மாதிரி ஒரு ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் அல்லது வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் கோடி டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு அப்ப மிதுன ராசி என்பர்களே நீங்கள் எந்த தொழில் அல்லது எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் இந்த ஏப்ரல் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது அதிலும் ஏன் அதை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்டு மிதன ராசிக்கு நல்லது ஊடிங்க நல்லது நடக்கும் உங்களுக்கு சந்தோஷமா போங்க எப்படி சொல்றேன் அப்படின்னா சனிப்பெயர்ச்சி நடந்து வரக்கூடிய முதல் மாதம் சார் உங்களுக்கு ரொம்ப உங்க ராசிநாதனுக்கு நெருங்கிய நண்பன் சூரியன் உச்சம் அடையக்கூடிய காலைய ஃப்ரெண்டு நல்லா இருக்கான்டா அவ எனக்கு நல்லது பண்ணுவான் சொல்கிறோம் இல்லை என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஃபாரின்ல இருக்கான் சார் அவன் என்னை கூப்பிட்டுருக்கான் சார் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் நல்ல போஸ்டிங்கில் இருக்கான் சார் அவன் நீ கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறான் அதை போல உங்கள் ராசிநாதன் புதன் பகவானுக்கு நெருங்கிய நண்பன் சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய மாதம் அப்போ எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய வெற்றிகளை எல்லாம் எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய உங்களுக்காக காத்திருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்து மிதனராசி என்பர்களிடத்தில் வெற்றியை சமர்ப்பிக்கக்கூடிய மாதம் ஏதாவது கையில் அடிபட்டிருக்கலாம் சிறு சிறு விபத்துக்களாக இருக்கலாம் காலில் அடிபட்டுருக்கலாம் பிளேட் வச்சிருக்கலாம் ஆக்சிடென்ட்ஸ் விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம் இல்லை கீழே உழுதுருக்கலாம் இதெல்லாம் கால நேரம் அதே போல சிறு சிறு ஆப்ரேஷன்ஸு கண்டங்கள் கேன்சர் சம்மந்தப்பட்ட கண்டங்கள் நல்லா இருந்தாங்க சாமி இப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்க எப்படி காப்பாற்ற போகிறோம்னு தெரியல சிறு சிறு கண்டங்களாக இருக்கலாம் அல்லது செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரீக தோஷங்கள் குறிப்பாக எதிரிகளால் வரக்கூடிய மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அல்லது இடதோஷங்கள் வீடு சரியில்லை இடம் சரியில்லை அப்ப இடப்பிரச்சனைகள் அந்த மாதிரியான தோஷங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்களே அதே போலத்தான் திருமண யோகம் குறிப்பா பெண்கள் இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கிறீங்களா முப்பத்தஞ்சு வயசாது முப்பத்தி எட்டு வயசாது நாற்பது வயசாது முதல் திருமணம் நடந்தது சாமி செகண்ட் மேரேஜ் நான் பண்ணிக்கல செஞ்சுக்கணும்னு எனக்கு விருப்பம் இருக்கு அப்படி எல்லாம் சொல்லக்கூடியவர்களாக இருந்தால் மேரேஜுக்கான காலம் உங்களை நெருங்கி வருகிறது என தருமை மிதுனராசி நேரத்தில் அப்ப செகண்ட் மேரேஜ் பெண்களுக்கு செகண்ட் மேரேஜ் நடக்கக்கூடிய தருணம் ஸோ மிதுன ராசி என்பர்களே இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது நீங்கள் என்னை பற்றி எதுவுமே சொல்லலையே சாமி எனக்கான ராசி பலன் சொல்லலையே நான் இந்த ஜாப் பண்ணுறேன் நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி